Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்ல ஒரு தெரி மாசான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. நம்ம எல்லாருமே கூலி படத்து மேலே ஒரு பெரிய ஆவலோட எதிர்பார்த்து காத்திருக்கோம். ஸோ அந்த படத்தோட ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா இப்போ ஹைதராபாத்தில் இன்னும் 2-3 நாட்கள் வந்து ஆரம்பிக்க போகிறாங்க. இது சம்மந்தமாக நிறைய அப்டேட்ஸ் வந்தது. இன்னைக்கு லோகேஷ் கனகராஜ் அவர்கள் அஃபிஷியலாக முதல் முறையாக அவர் வந்து அந்த கேஸ்டிங் குரூப் சம்மந்தமாக அவர் வந்து ஒரு போஸ்ட் போட்டிருந்தாரு. ஸோ இப்போதைக்கு டிஓபி வந்து யார் பண்றாங்க அப்படின்றத பற்றி அவர் பேசியிருந்தாரு. அவருடைய நெருங்கிய நண்பர் கிரீஷ் பண்றாரு. அடுத்தது கேஸ்ட்டை பற்றின அப்டேட்ஸ் வெகு விரைவில் வரும் அப்படின்னு சொல்லிட்டு லோகேஷ் கனகராஜ் அவர்களே டைரக்டா வந்து ட்வீட் போட்டிருந்தாரு. இந்த நிலையில இந்தியன் செகண்ட் பார்ட்டுக்கான அந்த ப்ரொமோஷன் நிகழ்ச்சியில கலந்துகிட்ட சங்கர் அவர்கள் பார்த்தீங்கன்னா வருங்காலத்தில் வரக்கூடிய படங்களை பத்தி பேசியிருக்காரு, அதோட பொட்டன்ஷியலை பத்தி பேசியிருக்காரு. அதுல கூலி படத்தை பத்தி அவர் பேசியிருக்காரு. என்ன சொல்லிருக்காருன்னா, சமீபத்தில் தான் வந்து கல்கி படம் வந்து அவர் வந்து பார்த்ததாகவும் அந்த படம் வந்து ஆரம்ப கட்டத்தில் இருக்கும் போதே தான் வந்து கண்டிப்பா அந்த படம் ஒரு பெரிய வெற்றி படமா அமையும் அப்படின்ற மாதிரி அவர் வந்து ப்ரெடிக்ட் பண்ணதாகவும், இன்னைக்கு அந்த படத்தோட ரிவ்யூஸ்லாம் பார்க்கும்போது, இன்னைக்கு அந்த படத்தோட அந்த ரிசல்ட் எல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பா இந்த படம் 1000 கோடி அடிக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காரு. அதே மாதிரி ஃபியூச்சர்ல எந்தெந்த படங்கள்லாம் வந்து பெருசா வந்து ஒரு 1000 கோடி அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு நம்ம சவுத் இந்தியன் சினிமா இண்டஸ்ட்ரியில அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, புஷ்பா செகண்ட் பார்ட்டுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு, ஏன்னா அந்த படத்து மேல பெரிய எதிர்பார்ப்பு இருக்குன்னு சொல்லிருக்காரு. அடுத்தது போல சூர்யாவுடைய கனுவா, ஸோ அந்த படம் ஒரு பெரிய வெற்றி அடையும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிருக்காரு. அதை தாண்டி தான் வந்து ரொம்ப பர்சனலி பார்த்தீங்கன்னாக்கா கூலி படத்து மேல ஒரு பெரிய எதிர்பார்ப்புடன் இருக்கிறதா அவர் வந்து சொல்லிருக்காரு. கண்டிப்பா கூலி படம் வந்து ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு. ஒன்ஸ் அது ஷூட்டிங் ஆரம்பிச்சு அதோட ப்ராக்ரஸ் போக போக நீங்க அதை பத்தி தெரிஞ்சுப்பீங்க. இந்திய சினிமாவே கண்டிப்பா அது பெருசா வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொண்டாடும் அந்த படத்தை. கூலி பர்ஃபெக்டா வந்து பார்த்தீங்கன்னாக்கா படமா வந்து அமையும் பட்சத்தில் நம்ம தமிழ் சினிமாவுடைய ஒரு பெரிய ஒரு ஐகானிக் மூமெண்டா அது இருக்க போது பாக்ஸ் ஆஃபீஸ்ல பிரிச்சு மேயும் அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காரு. நம்ம இந்தியன் சினிமாவுக்கு ஒரு பெருமை தேடி கொடுக்கக்கூடிய இடத்துல அந்த படம் அமையும். கூலி படத்து சம்பந்தமாக அவர் பேசின அந்த ஒரு விஷயம், அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியால ரொம்ப வைரலா போயிருக்கு. இதை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றது கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.